நின்னுக்கிட்டு ஆடு கோழி வெட்ட சொல்லிச்சா. சப்பாணி நொண்டி முனி சுப்பிரமணிய சாமி எல்லாம் தலை மொட்டை அடிக்க சொல்லிச்சா. அதுல வேற சந்தனத்தை பூச சொல்லிச்சா. எதிரில் தோப்பு கர்ணம் போட சொல்லிச்சா. அந்த சூதக பூசாரி கிட்ட தட்சண தாம்பூலம் தந்து தரிசனம் பண்ண சொல்லிச்சா. நித்த நித்த ஏழையெல்லாம் செத்து செத்து பொழைக்கிற காப்பாத்த கடவுள் இல்லை. அதனால சொல்லுகிற அண்ணாடு இந்நாடு என்னாலும் கடவுள் இல்லை. திருக்குறளை பத்தி ஒரு பாடு. திருக்குறளை பாடு இந்த முறை. திருக்குறளை போற்றி புகழுவோம், திருவள்ளுவனை ஏற்றி மகிழுவோம். திருக்குறளை சூழ்ந்து மீட்டுவோம், நாம் திருக்குறளை வாழ்ந்து காட்டுவோம். வள்ளுவனார் சொல்லியது இருவரிதானே, இருவரையும் உலகத்தின் முகவரிதானே. தீமைகளை தீக்கின்ற தீப்பொறிதானே, நன்மைகளை காட்டுகின்ற நன்னெறிதானே. பிறப்பினிலே ஒற்றுமைதான் வேற்றுமை இல்லை, சிறப்பினிலே வேற்றுமைதான் ஒற்றுமை இல்லை. குவித்து வைத்து வாழ்வோர்க்கு குணமே இல்லை, பகுத்துண்டு வாழ்வோர்க்கு குணமே இல்லை. பொருளை காண்பவர்க்கு அறிவே இல்லை, மெய்ப்பொருளை காண்பவரோ அறிவின் பிள்ளை. குணம் குற்றம் நாடி வாழ்ந்த வாழ்க்கை முல்லை, மனத்துக்கண் மாசின்றே இல்லை தொல்லை. திருக்குறளை போற்றி புகழுவோம், திருவள்ளுவனை ஏற்றி மகிழ்வோம். அன்பின் வழி உயிர் நிலைதான் அமைந்திட வேண்டும், ஆணும் பெண்ணும் உயிர் மெய்யாய் இணைந்திட வேண்டும். இல்லறமே நல்லறமாய் மலர்ந்திட வேண்டும், ஈகையறம் இல்லறத்தில் வளர்ந்திட வேண்டும். உலகத்தோட ஒட்ட ஒழுகி பழகிட வேண்டும், ஒவ்வாத மாந்தரோடு விலகிட வேண்டும். எல்லோரும் இன்புற்று வாழ்ந்திட வேண்டும், இதற்காக திருக்குறளை கற்றிட வேண்டும்.
இன்னொரு பாட்டு பாடுங்க, பாடுங்க. இன்னும் சிறப்பு பேச்சாளருக்கு மேடைக்கு வரல.
அதே ஒரு கல்யாணத்துல போய் வாழ்த்தி பேசிட்டு இருந்தேன், இன்னும் பேசணும் இன்னும் பேசணும் சீட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க.
ஆ, ஆ,
ஏன் இவ்வளவு நேரம் பேசிட்டு இன்னும் இன்னும் பேச சொல்றேன்னு சொன்னா இன்னும் சாப்பாடு ரெடியாகல. அது மாதிரி சரி, பேசுவார்.
அதே மட்டும் நம்ம நம்ம பெரிய பாட்டு தான். இறைவனிடம் கையேந்தினேன், அவன் இல்லை என்று சொல்லிவிட்டானே. பொறுமையுடன் கேட்டு பார்த்தேன், அவன் பொக்கிஷத்தை மூடிக்கொண்டானே. கடவுளாக இதுவரைக்கு என்ன நடந்தது? கற்பழிப்பு கலவரங்கள் பெருகி போனது. காலை மாலை கொள்ளை கூட்டம் நம்மை சூழுது. கள்ளமோட்டு கும்பல் இங்கு செலுத்து வாழுது. தூங்குகிறவன் தலையிலெல்லாம் கல் மூடுது. பாலை இன்று இங்கு பல குழந்தை அழுவுது. குழந்தைக்காக தாயின் கற்பு விலை போகுது. இந்த நிலையில் உங்க கடவுள் எங்கு தூங்குது? இறைவனிடம் கையேந்தினேன், அவன் இல்லை என்று சொல்லிவிட்டானே. சாதி வெறி தலை விரித்து ஆட்டமாடுது. நீதி நெறி உலகை விட்டு ஓட்டம் ஓடுது. பாதி செல்வம் பணக்காரன் வீடு போனது, மீதி செல்வம் பக்தருக்கு கோயிலானது. கந்தையாள ஏழை மக்கள் இடுப்பில் கிழியுது. கவலை வேண்டாம், எல்லாத்துக்கும் கோயில் இருக்குது. இறைவனிடம் கையேந்தினேன், அவன் இல்லை என்று சொல்லிவிட்டானே. சங்க தமிழ் சொன்ன தமிழா, உன் சரித்திரம் கடல் மேல் குமிழா. சங்க தமிழ் சொன்ன தமிழா, உன் சரித்திரம் கடல் மேல் குமிழா. பிறநாட்டு பிறநாட்டு நல்லோர்கள் பேரறிவில் வல்லோர்கள் தமிழை புகழ்ந்தார்கள் அன்று. நம் நாட்டில் வாழ்கின்ற நல்லோரை நம் மொழியை பேசி மகிழ்வது இன்று, குறை பேசி மகிழ்வது இன்று. சங்க தமிழ் சொன்ன தமிழா, உன் சரித்திரம் கடல் மேல் குமிழா. தமிழ்நாடு என்றாலே தமிழை நாடு என்ற பொருளிலே சொன்னார்கள் என்று. தமிழ் மொழி என்றாலே தமிழை மொழி என்னும் எண்ணத்தில் சொன்னார்கள் அன்று. அந்த வண்ணத்தில் படிப்பது நன்று. வணக்கம்.